திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். சமீப காலங்களாக தயாரிக்கப்படுகிற உணவுப் பொருட்களில் திரவ நைட்ரஜன் கலக்கப்படுவதும் அது நிமித்தமாக குழந்தைகள் பாதிக்கப்படுகிறதும் கண்டறியப்பட்டிருக்கிறது. அதற்காக நம்முடைய தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. அந்த வகையில் மீண்டும் ஒரு எச்சரிக்கை செய்தியை தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறது. அந்த செய்தியின் அடிப்படையில் இந்த தொகுப்பை உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டு நாம் ஜெபிக்க இருக்கிறோம். திரவ நைட்ரஜனை உணவுப் பொருட்களில் நேரடியாக கலந்தால் அதற்காக பத்து ஆண்டு சிறையும் பத்து லட்சம் அபராதமும் விதிக்கப்படும் என்று சொல்லி தமிழக அரசு அறிக்கை விடுத்திருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, மதுரை தெப்பக்குளம் பகுதியிலே அந்த வகையிலே ஆய்வு நடத்தியதின் பேரிலே அங்கு திரவ நைட்ரஜன் கலக்கப்பட்ட வேப்பர் பிஸ்கட், ஸ்மோக் பிஸ்கட் என்று விற்கப்பட்ட அநேக கடைகளிலே அது பறிமுதல் செய்யப்பட்டு அங்குள்ள உணவு பாதுகாப்பு துறை அது மேற்கொண்ட நடவடிக்கையிலே உணவு பாதுகாப்பு பதிவு சான்றிதழானது தடை செய்யப்பட்டு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இந்த காரியம் அந்த பகுதியிலே தொடர்ந்து ஆய்வினை நடத்தி இப்படிப்பட்ட அநேக கடைகளிலே இது கண்டறியப்பட்டது குறிப்பிடத்தக்க காரியம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சமீப காலங்களிலே உணவுப் பொருட்கள் கடைகளிலே, அதுவும் குறிப்பாக பிள்ளைகள் அதிகமாக விரும்பி பயன்படுத்துகிற அல்லது உட்கொள்ளுகிற ஐஸ்கிரீம் மற்றும் வேப்பர் பிஸ்கட்களில் இது கலந்திருப்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. இது நிமித்தமாக குழந்தைகள் பலவீனப்பட்டு வியாதிப்படுகிறார்கள் என்றும், வாந்தி, மயக்கம் இன்னும் ஃபுட் இன்ஃபெக்ஷன் போன்ற காரியங்கள் குழந்தைகளுக்கு இதனால் ஏற்படுகிறது என்பதும் செய்திகளில் வெளியாகி வருகிறது. அந்த வகையில் இதற்காக நம்முடைய தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து நம்முடைய உணவு பாதுகாப்பு துறையானது அதில் உள்ள அதிகாரிகளை வைத்து ஆய்வு நடத்தியதின் பேரிலே மதுரையிலே அதிகப்படியான இப்படிப்பட்ட கடைகள், அதுவும் குறிப்பாக தெப்பக்குளம் பகுதியிலே கடைகளிலே ஆய்வு நடத்திய பொழுது இது கண்டறியப்பட்டு தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே திரவ நைட்ரஜன் உணவுப் பொருட்களில் நேரடியாக கலப்பது என்பது முற்றிலும் தடை செய்யப்பட்டிருக்கிறது மட்டுமல்லாமல் தண்டனைக்குரியது என்றும் கூறப்பட்டிருக்கிறது. இதற்கான ஒரு செய்தியை வாசித்து லாபகரமான நோக்கத்தோடு பணம் சம்பாதிப்பதற்காக இப்படிப்பட்ட காரியங்களில் ஈடுபடுவது முற்றிலும் தடை செய்யப்பட வேண்டும். குழந்தைகளுடைய மற்றும் உணவுப் பொருட்களை பயன்படுத்துகிறவருடைய உயிரோடு போராடக்கூடிய இப்படிப்பட்ட சம்பவங்கள் தடை செய்யப்பட நம்ம ஜெபிக்க போகிறோம். இந்த செய்தியை உங்களுக்காக வாசிக்கிறேன். உணவு பாதுகாப்பு ஆணையர் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பு: உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு மற்றும் ஒழுங்குமுறைகள் ரெண்டாயிரத்தி பதினொன்னின் படி திரவ நைட்ரஜன் ஒரு செயலாக்க உதவியாக உறைதல் தன்மையுள்ள பொருட்களான பால் சார்ந்த இனிப்பு வகைகள் மற்றும் ஐஸ்கிரீம் போன்ற உணவுப் பொருட்களில் உறைதல் பணியினை மேற்கொள்ள மட்டுமே உதவுகிறது. மேலும் திரவ நைட்ரஜன் உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலைகள் ஒழுங்குமுறை ரெண்டாயிரத்தி பதினொன்னின் படி பேக்கிங் கேஸ் மற்றும் ஃப்ரீசன்ட் ஆக மட்டுமே பயன்படுத்த முடியும். எனவே உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு பிரிவு முப்பத்தி எட்டு பத்தின் படி உணவு பாதுகாப்பு துறையை சேர்ந்த நியமன அலுவலர்கள் மற்றும் உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் biscuit, ice cream, wafer biscuit போன்ற உணவுப் பொருட்களுடன் திரவ நைட்ரஜனை நேரடியாக கலந்து விற்பனை செய்யும் உணவு வணிகர்கள் மீது உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறின் படி உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதற்காக கருத்தாக நாம் இப்போது ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்தில், குறிப்பாக தமிழகத்தில் ஆண்டவரே, உணவுப் பொருட்கள் ஆண்டவரே, அதுவும் இன்றைக்கு ஆண்டவரே அதிவேகமாக தயாரிக்கப்படுகிற ஃபாஸ்ட் ஃபுட் என்று சொல்லப்படுகிற வகையில் தயாரிக்கப்படுகிற உணவுகளில் பலவிதமான ஆண்டவரே மக்களுக்கு தீங்கினை விளைவிக்கக்கூடிய அதிகப்படியான கெமிக்கல்ஸ் அதிலே உணவிலே ஆட் பண்ணப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தமிழகத்தில் தொடர்ந்து உணவு பாதுகாப்புத்துறை எடுத்திருக்கிற ஆய்வின் அடிப்படையிலே திரவ நைட்ரஜனானது குழந்தைகள் அதிகமாக பயன்படுத்துகிற உணவுப் பொருட்களான ஐஸ்கிரீம், வேப்பர் பிஸ்கட் போன்ற காரியத்தில் அதிகமாக கலக்கப்பட்டு அது நிமித்தமாக குழந்தைகள் பாதிப்படைந்து சில நேரங்களில் உயிரிழக்கிற அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்கிற ஒரு செய்தி வெளியாகி ஆண்டவரே, அதற்காக எங்களுடைய தமிழக அரசு சட்டத்தின் அடிப்படையில் ஒரு அதிகப்படியான தண்டனை விதித்து அறிவித்திருக்கிறார்கள். ஆண்டவரே, இந்த காரியத்திற்கு கீழ்ப்படிந்து எங்களுடைய ஜனங்கள் லாபகர நோக்கத்தோடு செயல்படாதபடிக்கு உணவுப் பொருட்களை தயாரிக்கும் பொழுது அது சத்தானதாக மட்டுமல்ல ஆண்டவரே, தர அளவின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அது ஒரு குவாலிட்டி நிறைந்ததாக மக்களுக்கு உணவுகள் தயாரிக்கப்படும் பொழுது பாதுகாப்பானதாக இருப்பது உறுதி செய்யப்பட நாங்கள் கருத்தாய் ஜெபிக்கிறோம். இப்படிப்பட்ட காரியங்களை எங்களுடைய தமிழக அரசு எடுத்திருக்கிற நடவடிக்கைக்காக உம்மை துதிக்கிறோம். இதிலே உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் உத்வேகத்துடன் ஞானத்தோடு தீவிரமாக செயல்பட்டு இதை செயல்படுத்த ஞானத்தையும் கிருபையும் தாங்க. ஆண்டவர், எந்தெந்த பகுதியில் இது காணப்படுகிறதோ அது முற்றிலும் தடை செய்யப்பட கருத்தாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.